DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் குழந்தைகளை காக்கக்கூடிய ஆரோக்கியமான ஏதாவது மருந்து ஆரோக்கியமாக வைத்திருக்க குழந்தைங்க, நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் பார்த்திங்கன்னா குழந்தைங்க இருக்காங்க. இந்த குழந்தைங்களுக்கு அடிக்கடி பார்த்திங்கன்னா உடம்பு முடியாமல் போயிடும். அடிக்கடி காய்ச்சல் வர்றது, அடிக்கடி சளி பிடிக்கிறது, குழந்தை உடம்பு தேறாமே இருக்கிறது. அதே போல் சாப்பிட மாட்டாங்க குழந்தைங்க, வந்து நல்லா சாப்பிட மாட்டாங்க. தூக்கம் அதே மாதிரி நிறைய குழந்தைங்கள் பார்த்திங்கன்னா ஆழ்ந்த தூக்கம் இருக்காது, அடிக்கடி பயந்துக்குவாங்க, ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. எதிர்ப்பு சக்தி குழந்தைங்களுக்கு இருக்கவே இருக்காது. என்ன காரணமாக இருக்கும்? உணவு சரியாக எடுக்காமல் இருக்கிறது. இப்போ நிறைய குழந்தைங்களுக்கு தாய்ப்பால் இருக்காது, புட்டிப்பால் கொடுப்பாங்க அல்லது பவுடர் நிறைய கலந்து கொடுப்பாங்க. இது போன்ற காரணங்களால் என்னாகும், உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையும். அந்த குழந்தைங்க ரொம்ப பலகீனமாக இருப்பாங்க. அவங்களுக்கு அடிக்கடி ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். சளி பிடிக்கிறது, காய்ச்சல் வர்றது, அதாவது வாந்தி பேதி இருக்கிறது, இது போன்ற பிரச்சனைகள் தொடர்ந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். என் குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், எந்த நோயும் வரக்கூடாது, ஆஸ்பத்திரிக்கு நான் குழந்தைய தூக்கிட்டு போகக்கூடாது அப்படின்னு நினச்சா என்ன பண்ணணும்? சத்தான உணவுகளை நம்ம கொடுக்கணும். குழந்தைங்களுக்கு தேவையான அந்த நியூட்ரிஷன் இது வந்து நமக்கு கொடுக்காம இருக்கிறது தான் இந்த பலகீனத்திற்கு மிக முக்கியமான காரணம். எந்த ஒரு பயிரையும் கொடுக்க மாட்டோம், பழங்களை கொடுக்க மாட்டோம், அதே போல் காய்களை கொடுக்க மாட்டோம், கீரைகளை கடைந்து நம்ம கொடுக்க மாட்டோம். ஒரு வயதிற்குள்ளாக இந்த குழந்தைங்களுக்கு 6 சுவையும் நம்ம ஊட்டி பழக்கப்படுத்த வேண்டும். அந்த ஒரு வயதுக்குள்ளே இந்த 6 சுவையும் அதுக்கு நாவுக்கு சுவையை நம்ம ஊட்டி பழக்கிட்டால் ஒரு வயதிற்கு பிறகு அந்த குழந்தைங்க எந்த உணவை கொடுத்தாலும் எந்த தின்பண்டங்களை கொடுத்தாலும் அந்த குழந்தை அதை விரும்பி ஏற்றுக்கொள்ளும். ஒரு வயதிற்கு முன்னாடி நீங்கள் குறிப்பிட்ட சுவை மட்டுமே, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பருப்பு மட்டுமே கொடுப்பாங்க. காரம், இனிப்பு, புளிப்பு, கசப்பு இந்த மாதிரி சுவைகள் நிறைந்த உணவுகளை கலந்து கொடுக்க மாட்டாங்க. அப்படி குறிப்பிட்ட உணவே கொடுக்கும்பொழுது அந்த குழந்தைங்க ஒரு வயதிற்கு பிறகு மற்ற சுவையுள்ள உணவுகளை வந்து தவிர்க்கும். காரம் சாப்பிடாது, அதே போல் புளிப்பு இருந்தால் தவிர்க்கும். அதே போல் ஒரு சில குழந்தைகள் இனிப்பே சாப்பிடாது. இப்படி இருந்தால் என்னாகும், உடம்புல எதிர்ப்பு சக்தி குறையும், சத்து குறைபாடு ஏற்படும். அப்போ நோயினுடைய தாக்கம் இந்த குழந்தைகளுக்கு அடிக்கடி ஏற்படும். அதனால தான் ஒரு சில குழந்தைகள் அடிக்கடி வந்து உடம்பு முடியாமல் போகிறதுக்கு காரணம். இந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கணும், நோயே வரக்கூடாது, எதிர்ப்பு சக்தி குறையக்கூடாதுன்னா எளிய மருந்துகள் 2, அதை வீட்டில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். 6 வயது வரை இந்த மருந்துகளை நீங்கள் தொடர்ந்து கொடுக்கலாம். நெல்லிக்காய் லேகியம் அல்லது சவணப்பிரகாஷ் லேகியம் அப்படிம்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 44 வகையான மூலப்பொருட்கள். இந்த சவணப்பிரகாஷ் அல்லது நெல்லிக்காய் லேகியத்தில் 44 வகையான மூலப்பொருட்களை கொண்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா மூலிகை தான். அதில் வந்து வேறு எந்த விதமான கலப்படமும் கிடையாது. இந்த லேகியத்தை வாங்கி வச்சுக்கிட்டு 3 வயதிற்கு பிறகு எந்த குழந்தையாக இருந்தாலும் சரி, 3 வயதிற்கு பிறகு இந்த சவணப்பிரகாஷ் லேகியம் அல்லது நெல்லிக்காய் லேகியத்தை 2.5 கிராமிலிருந்து 5 கிராம் வந்து காலை இரவு ஆகாரத்திற்கு பிறகு அந்த குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். பஞ்சாமிர்தத்தை அந்த குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இந்த லேகியத்தை கொடுத்து அதை சாப்பிட சொல்லி கொடுத்தா உடம்புல எதிர்ப்பு சக்தி இருக்கும். எந்த நோய் தொற்றும் அதுக்கு ஏற்படாமல் பாதுகாக்கக்கூடிய மிக அற்புதமான பக்க விளைவில்லாத மருந்து தான் இந்த சவணப்பிரகாஷ் லேகியம் அல்லது நெல்லிக்காய் லேகியம். அடுத்தது உரை மாத்திரை அப்படின்று சித்த மருந்து கடைகளில் கிடைக்கும். அந்த உரை மாத்திரையை வாங்கி அதை வந்து வயதுக்கு தக்கவாறு ஒரு உரை அல்லது 2 உரை அல்லது 3 உரை இப்படி தேனில் அல்லது பாலில் உரசி அதை எடுத்து நாக்கில் தடவி காலை இரவு 2 வேளை நம்ம கொடுக்கலாம். இந்த உரை மாத்திரையை கொடுத்துட்டு இந்த நெல்லிக்காய் லேகியம் அல்லது சவணப்பிரகாஷ் லேகியம் காலை இரவு நம்ம தொடர்ந்து கொடுத்துட்டு சத்தான உணவுகள், பயிரை கொடுக்கறது, பழங்களை கொடுக்கறது, காய்களை கொடுக்கறது, கீரையை கடைஞ்சு கொடுக்கறது, இதையெல்லாம் நீங்கள் முறையாக பின்பற்றினா நிச்சயமாக அந்த குழந்தைகள் ஆரோக்கியமான குழந்தைகளாக இருக்கும். எந்த நோய் தொற்றும் ஏற்படாது. ஆயுள் முழுவதும் மருந்து இல்லாமல் இந்த குழந்தைகள் வாழ முடியும். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.